வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
நாடு முழுவதும் உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் 5 லட்சத்திற்கான மருத்துவ காப்பீடு அட்டையை வீட்டிற்கே ரிஜிஸ்டர் தபாலில் அனுப்பியுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. வரும் ஏப்ரல் மே மாதத்தில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் மீண்டும் பாஜக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதில் மும்முரமாக உள்ளது. அதைவிட தீவிரமாக காங்கிரஸ் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் நடந்து முடிந்த 5 மாநில தேர்தல்களில் பாஜக நூலிழையில் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் பலமான எதிர்க்கட்சியாகத்தான் அந்தந்த மாநிலம் உள்ளது. அடுத்து காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிக்கும் என பரவலான கருத்து நிலவி வந்தாலும் பிரதமர் நரேந்திர மோடி மக்கள் நலனில் பெரும் நாட்டம் காண்பித்துள்ளார். ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி பல்வேறு அதிரடி முடிவை எடுத்து அதனை சாத்தியமாக்கினார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களும் உயர்மட்ட சிகிச்சைகள் பெறும் வகையில் ரூபாய் 10 லட்சத்திற்கு குறைவான ஆண்டு வருமானம் உள்ளவர்களுக்கு ரூபாய் 5 லட்சத்திற்கான மருத்துவ காப்பீடு அட்டையை அவரவர் விலாசத்திற்கு ரிஜிஸ்டர் போஸ்டில் மத்திய அரசு சார்பாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது ரேஷன் கார்டுகளை ஸ்மார்ட் கார்டாக மாற்றினார்கள் அல்லவா, அந்த ஸ்மார்ட் கார்டில் நாம் கொடுத்துள்ள விலாசத்திற்கு இந்த காப்பீடு அட்டை நம் வீட்டை தேடி வந்து. ஆகவே ஒருவேளை நீங்கள் விலாசத்தை மாற்றியிருந்தால் கவலைப்படாமல் உங்கள் ஸ்மார்ட் கார்டில் உள்ள விலாசத்திற்கு உட்பட்ட அஞ்சல் அலுவலகத்திற்கு சென்று குடும்பத் தலைவர் தனது ஐடி ஆதாரத்தை சமர்ப்பித்து பெற்றுக் கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.